வணக்கம். நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிறது கோழி பிரட்டல். இப்போ இந்த பிரட்டல் கறி செய்கிறதுக்கு நான் கோழி இறைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். இது 1 கிலோ இருக்குது. எனக்கு அளவான துண்டுகளாக வெட்டிட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதில் எப்படி இந்த பிரட்டல் கறி வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ சூடான சட்டியில் ஒரு 2 மேசக்கரண்டி அளவான எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். இந்த எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இதில் நாங்கள் வளமையாக வதக்கிறதுக்கு பயன்படுத்துகிற மாதிரி கடுகு காத்தேக்கரண்டி, பெருஞ்சீரகம் அரை தேக்கரண்டி, இதோட வெங்காயம் சேர்த்துக்கொள்கிறேன். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து ஓரளவு சின்னதாக வெட்டி வச்சுக்கிறேன். இதை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட வாசத்துக்காக ரம்பையில் சேர்த்துக்கொள்ள போகிறேன். எப்பயும் நாங்கள் இறைச்சி கறிகள் வைக்கக்குள்ள அதுக்கு ரம்பையில் கிடைச்சதுன்னு சொன்னால் சேர்த்தோம்னு சொன்னால் அந்த கறி நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இப்போ இதோட நான் எந்த உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ள போகிறேன். பிறகு நாங்கள் தூளும் சேர்க்க போகிறோம். அதால் உங்களோட உரைப்பத்துக்கு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து ஓரளவு வதங்கி வரட்டும். அந்தளவுக்கு வதக்கி விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இது வதங்கி வந்துட்டுது. இந்த நேரத்தில் உள்ளி இஞ்சி ரெண்டும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிறேன். இந்த பேஸ்ட்டில் இருந்து ஒரு மேசக்கரண்டி சேர்த்துக்கொள்கிறேன். இதை நீங்கள் வேணும்னு சொன்னால் உள்ளி இஞ்சி நல்லா சின்ன வெட்டி சேர்த்துக்கொள்ளுங்க, அல்லது இடித்து கூடி சேர்த்துக்கொள்ளலாம். நாங்கள் அரைச்சி சேர்க்க சேர்த்து இதில் வதக்க நல்ல ஒரு வாசம் வரும். அதால் இப்படி அரைச்சி சேர்த்திங்கன்னு சொன்னால் நல்லது. இப்போ இதை சேர்த்து இதில் பச்சை மணம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுது. இப்போ இந்த நேரம் கழுவி வச்சிருக்கிற கோழி இறைச்சியை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட தண்ணி சேர்க்க போகிறே இல்லை. இதை நாங்கள் கழுவிட்டு இதில் இருக்கிற அந்த கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்கும், அதுவே அவியறத்துக்கு காணும். அதோட எனக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா பிரட்டி விட்டு கொள்ளுவோம். பிரட்டிட்டு மூடியை போட்டு அவிய விட்டு கொள்ள போகிறோம். தண்ணி சேர்க்காம தான் அவிய விட்டு கொள்ள போகிறோம். நாங்கள் மூடியை போட்டு அவிய விடக்க இந்த இறைச்சியிலேருந்து நல்லா தண்ணி வெளியில் விட்டு நல்லா தண்ணி தன்மை வரும். இடையிலையும் ஒரு தடவை எடுத்து கலந்து விட்டு கொள்ளுங்க. அப்போ தான் கீழே இருக்கிற இறைச்சியாலும் மேலெல்லாம் சேர்ந்து நல்லா அவியும். எல்லாம் சேர்ந்து அவிஞ்சு வரட்டும். இடக்கிட திறந்து திறந்து பார்த்து கலந்து விட்டு கொள்ளுங்க. சில அதில் இருக்கிற அந்த தண்ணி தன்மை இல்லாமல் போயிட்டுன்னு சொன்னால் அடிப்பிடிக்க வலிக்கட்டும். இப்படியே கலந்து கலந்து விட்டு அவிய விட்டு கொள்ள போகிறேன்.
இப்போ நான் இந்த அவிய விட்டுருந்த இறைச்சி ஒரு முக்கால் பதத்துக்கு அவிஞ்சு வந்துட்டுது. அப்படியும் கீழே கொஞ்சம் நல்ல தண்ணித்தன்மை இருக்குது. இப்படி இருக்க தூள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதில் நான் சேர்க்குற தூள் யாழ்ப்பாண கறித்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். 2 மேசக்கரண்டி அளவு சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே கலந்து விட்டு விட்டுக்கொள்ளுவோம். இந்த நேரத்தில் நாங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதுக்கு சேர்க்குற தேங்காய் பால் நல்ல தண்ணி தன்மை இல்லாமல் கொஞ்சம் தடிப்பான தேங்காய் பாலாக சேர்த்துக்கொள்ளுங்க. இதில் நான் ஒரு கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ள போகிறேன். தேங்காய் பாலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஓரளவு வத்த விட்டு கொள்ளுவோம். இப்போ மூடியை போட்டு விட்டுருந்தேன்னு பாருங்கள், கொஞ்சம் பத்தி வந்திருக்குது. இந்த நேரத்தில் இறைச்சிக்கான ஒரு வாசனை தூள் ஒன்று சேர்த்துக்கொள்ள போகிறேன். இது நான் ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிறேன். அதிலிருந்து ஒரு மேசக்கரண்டி சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் இது வீட்டில் நீங்கள் அரைச்சி வச்சுட்டு தேவைக்கேற்ப சேர்த்துக்கொள்ளலாம். இதில் நான் பெருஞ்சீரகம், கருவா, கராம்பு, சாதிக்க, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து பவுடரை அரைச்சி வச்சுட்டு இப்படி இறைச்சி கறிகளுக்கு இப்படி இந்த நேரம் சேர்த்தோம்னு சொன்னால் அந்த கறி இன்னும் வாசமாக இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பெருஞ்சீரகம் கொஞ்சம் வறுத்து போட்டு கடைசியாக சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு மூடியை போட்டு நல்லா வத்தி வார அளவுக்கு விட்டுக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு இது எந்த அளவுக்கு பிரட்டத்தன்மை வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா வத்த விட்டுக்கொள்ளுங்க. எப்பயும் நாங்கள் இறைச்சி பிரட்டல் வைக்க வைக்க அதில் கொஞ்சம் வந்து எண்ணெய்த்தன்மை வார மாதிரி இருக்கணும். அதில் எண்ணெய் பிரிஞ்சு வார மாதிரி இருக்க அந்த நேரத்தில் நாங்கள் நிப்பாட்டி கொள்ளணும். அப்படி நிப்பாட்டினா தான் அந்த கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் நேரம் வத்த விட்டுட்டு தான் இறக்கி கொள்ள போகிறேன். எனக்கு உப்பெல்லாம் பார்த்தா நல்ல அளவாயே இருக்குது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம், இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டேன்னு சொன்னால் இறக்கக்கூடிய அளவுக்கு வந்துடும். இப்போ எனக்கு அளவாக வத்தி நல்ல பிரட்டத்தன்மைக்கு வந்துட்டுது. இந்த நேரம் அடுப்பை நிப்பாட்டி கொள்ள போகிறேன். நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிட்டு இது கொஞ்சம் ஆறணும். ஆறினா பிறகு இதுக்கு தேசி புளி சேர்த்துக்கொள்ளணும். தேசி புளி உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு நான் உப்பு உரைப்பெல்லாம் பார்த்தேன், எல்லாம் நல்ல அளவாக இருக்குது. உங்களுக்கும் இந்த பிரட்டல் கறி பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் செய்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி கீழே சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.